தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக தோல்வியடையும் 10 தொகுதிகள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். 2024ஆம் ஆண்டுக்கான இந்திய பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்துவிட்டது. நாளை மறுதினம் வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ளது. தமிழகத்தில் திமுக கூட்டணியே பெரும்பாலான தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று தேர்தலுக்கு முந்தைய, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் தெரிவித்துள்ளன. ஆரம்பத்தில் 40 தொகுதிகளிலும் திமுகவே வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவித்தன. ஆனால் தற்பொழுது 30 தொகுதிகள் வரை திமுக வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. அதிலும் குறிப்பாக 10 தொகுதிகள் திமுக உறுதியாக தோல்வியடையும் என்று தெரிவித்துள்ளன. அதன் பட்டியலை இப்பொழுது நாம் பார்க்கின்றோம். முதலாவதாக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி, கனிமொழி. தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிடுகின்ற திமுகவின் துணை பொதுச் செயலாளர் கருணாநிதி அவர்களுடைய புதல்வி கனிமொழி தூத்துக்குடியில் அவர் 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைவார் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. ஏனென்று சொன்னால் அங்கு கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன் வேலை பார்க்கவில்லை. அடுத்ததாக ராமநாதபுரம் தொகுதி, அங்கு ஓ பன்னீர்செல்வம் முன்னணியில் உள்ளார். திமுக கூட்டணி கட்சி வேட்பாளர் நவாஸ் கனிக்கு திமுகவினர் வேலை பார்க்கவில்லை. அமைச்சர் ராஜகண்ணப்பன் வேலை பார்க்கவில்லை. மூன்றாவதாக திருநெல்வேலி தொகுதி, அங்கு காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் மக்கள் மத்தியிலே அறிமுகமில்லாதவர் ராபர்ட் புரூஸ்லி, அவர் உறுதியாக தோல்வியடைவார். நான்காவதாக விருதுநகர் தொகுதி, அங்கு விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜய் பிரபாகரன் முன்னிலையில் உள்ளார். ஐந்தாவதாக நாமக்கல் தொகுதி. நாமக்கல் தொகுதியில் கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி வேட்பாளருக்கு சொந்த கட்சியினரே வேலை பார்க்கவில்லை. அங்கு அவர் உறுதியாக தோல்வியடைகிறார். ஆறாவதாக கோயம்புத்தூர் தொகுதி, அங்கு அதிமுக வேட்பாளர் முன்னணியில் உள்ளார். கடுமையான போட்டியில் அண்ணாமலையும் திமுக வேட்பாளரும் தோல்வியடைகிறார்கள். ஆறாவதாக தர்மபுரி தொகுதி. தர்மபுரி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் சௌமியா அன்புமணி முன்னணியில் உள்ளார். திமுக வேட்பாளர் தோல்வியடைகிறார். ஏழாவதாக திருச்சி தொகுதி, மதிமுக வேட்பாளர் துரை வையாபுரி தோல்வியடைகிறார். திமுக கூட்டணி கட்சி வேட்பாளர் துரை வையாபுரி தோல்வியடைகிறார். எட்டாவதாக சிதம்பரம் தொகுதி, திமுக கூட்டணி கட்சி வேட்பாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தோல்வியடைகிறார். ஒன்பதாவதாக விழுப்புரம் தொகுதி, திமுக கூட்டணி கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் ரவிக்குமார் தோல்வியடைகிறார். பத்தாவதாக மத்திய சென்னை தொகுதி, அங்கு திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் தோல்வியடைகிறார். ஆக இந்த 10 தொகுதிகளில் திமுக உறுதியாக தோல்வியை தழுவுகிறது. தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, விருதுநகர், நாமக்கல், கோயம்புத்தூர், திருச்சி, தர்மபுரி, விழுப்புரம், சிதம்பரம் மற்றும் மத்திய சென்னை ஆகிய தொகுதிகளில் திமுக தோல்வியடைகிறது. இது திமுகவுக்கு அதிர்ச்சியாக உள்ளது.